நாங்கள் கருவாட்டு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், பண்ணுறோம். கருவாடு தேவைப்பட்டால் நாங்கள் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம் ஸ்க்ரீனில். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் எஸ்எம்எஸ் போட்டுருங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் சாம்பார் வச்சு இன்றைக்கி வந்து புடலங்காய் வந்து பொரியல் வைக்க போகிறோம். அதனால் இன்றைக்கி வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால உங்கள்கிட்ட மீண்டும் மீண்டும் நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கிது. வியாபாரமும் நல்லா போகுது. எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். ரொம்ப வரவேற்பு கிடச்சதுனால எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்களுக்கு இன்னும் சப்போர்ட் கொடுங்க. உங்களால் தான் நாங்கள் வளர்ந்து நிற்கிறோம். மனசார உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறோம். எல்லா பேர்த்துக்காண்டி முத்தாரம்மானே நான் உங்கள் எல்லா பேர்த்துக்கும் மனசில் நினச்சி எல்லா மக்களையும் நல்லா வைக்கணும் தாயே, அவங்க கேட்குற வரத்தை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி எல்லாத்துக்கும் வேண்டி நாங்கள் சந்தோஷமாக ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மறுபடியும் மறுபடியும் மீண்டும் மீண்டும் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. சாம்பாருக்கு வந்து காய்களையெல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். எடுத்துட்டு இன்னைக்கு சாம்பார் வச்சு இன்னைக்கு வந்து பொரியல் வச்சு சாப்பிட போகிறோம். புடலங்காய் பொரியல்.
நம்மளுக்கு கருவாடு தேவைன்னு தான் மதினியே பேசிட்டாங்க. வாட்ஸ்அப்பில் தெரிகிற நம்பர் இருக்குது பாருங்கள், eight one four eight two eight two four five eight அந்த நம்பர் தான். ஜிபே நம்பரும் அதே நம்பர் தான், வாட்ஸ்அப் நம்பரும் அதே நம்பர் தான். நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிட்டு ஜிபே பண்ணிட்டீங்கன்னா நம்ம வந்து கொரியர் போட்டு விட்டுருவோம். ரொம்ப நம்மளுக்கு ஆர்டர் கிடச்சி ரொம்ப எல்லாரும் வாங்கினவங்களுக்கும் சரி, நம்மள்கிட்ட ஃபோனில் பேசினவங்களும் சரி, வாட்ஸ்அப்பில் அனு மெசேஜ் பண்ணி நம்ம ரிப்ளை பண்ணியிருக்கோம் எல்லாத்துக்கும். நம்ம இப்போ காலையில் நீங்கள் அனுப்புனீங்கன்னு சொல்ல நம்ம வேலை ஏதாச்சும் நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்டா வாட்ஸ்அப்பில் பார்க்கலாம். நைட்னாலும் நம்ம மெசேஜ் எப்படினாலும் நம்ம மெசேஜ் ரிப்ளை பண்ணிடுவோங்க. ரிப்ளை பண்ணாமல் இருக்க மாட்டோம். அதனால் அட்டன் பண்ணி பேசிடுவோம். ஃபோன் வந்துச்சுன்னா அட்டன் பண்ணி பேசுவோம். வேலை இருக்கிற நேரம் மட்டும் நாங்கள் வந்து செல்லு சில நேரத்தில் காலையில் டைமில் செல்லு கொஞ்சம் சுவிட்ச் ஆஃபாக இருக்கும். ஏன்டா வீடியோ எடுப்போம், இந்த வேலைகள் பார்க்குறதுனால கொஞ்சம் சுவிட்ச் ஆஃபாக இருக்கும். எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணது, ஆதரவு கொடுத்ததுக்கு எல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி.
ஏன்டா அடுப்பில் சாதம் கிடக்குது, அதனால தான் காயை வெட்டிக்கிட்டு இருக்கிறேங்க. வெட்டி வச்சுட்டு நம்ம தேங்காவை அரைச்சி எடுத்துக்கிட்டு நம்ம சாம்பாரை வச்சுட்டு புடலங்காயை பொரித்து விரத சாப்பாடை முடிச்சுட்டு அடுத்தது நாங்கள் கருவாடு பாக்கெட் போட வேண்டியது இருக்குது வியாபாரத்துக்கு. நாங்கள் இன்னைக்கு பாக்கெட் வேறு போட வேண்டியது இருக்குது. கருவாடு வேறு நாங்கள் வச்சுருக்குறோம், அதை வேறு நாங்கள் காய வைக்க வேண்டியது இருக்குது. வேலையில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. எல்லாரும் கேட்குறீங்க கமெண்டில் எப்படி கருவாடு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் கருவாட்டை நாங்கள் எங்கள் சொந்தங்கள்கிட்ட வலையில் வர்ற கருவா மீனை வாங்கி தாங்க நாங்கள் கருவாடு பண்ணி அதை பாதுகாப்பாக எங்கள் வீட்டுக்கு எவ்வளோ சமையலுக்கு எப்படி நாங்கள் பண்ணி வைக்கிறோமோ அந்த மாதிரி தாங்க. உப்புலாம் அதிகமாக இருக்காது, யாரும் பயப்படாதீங்க. தைரியமாக நியாயமான முறையில் பொருள் தரமாக இருக்கும், வாங்கிக்கோங்க. கருவாடு கண்டிப்பாக கிடைக்கும். நாங்கள் கொரியர் பண்ணிடுறோம். நாங்கள் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரில் மட்டும் நீங்கள் வாய்ஸ் எஸ்எம்எஸ் மட்டும் பண்ணிடுங்க. நாங்கள் திருப்பி ரிப்பேர் பண்ணுவோம் உங்களுக்கு. கண்டிப்பாக மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். நீங்கள் ஏன்டா எங்களுக்கு அடிக்கடி கால் வர்றதுனால வேலைனால எடுக்க முடியல, எல்லா பேரும் மன வருத்தப்பட்டு போகிறாங்க, பேச மாட்டேக்காகன்னு சொல்லிட்டு. அப்படிலாம் இல்லை, எங்களுக்கு வேலை இருக்கிறனால நாங்கள் ஒவ்வொரு காலையும் அட்டன் பண்ண பண்ண வந்துக்கிட்டே இருக்குது. அதனால நீங்கள் வாய்ஸ் எஸ்எம்எஸ்ஸே பண்ணிடுங்க.
ம்.
தண்ணி ஊற்றி எழுதி.
பாருங்க, மணல்லே எங்கள் பேரை விளாண்டுட்டு இருக்கான். அவன் பேர் முகேத்து. இன்னைக்கு வந்திருக்காக ரெண்டு நாள் லீவுக்கு, சனி ஞாயிறு லீவு வந்திருக்காக.
மோகித்.
ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் போல் கிளம்பிடுவான். ஏன்டா திங்கக்கிழமை ஸ்கூலுக்கு போகணும்.
அப்பையா
ஆமாத்தா, குழம்பு வைக்க போகிறேன். என்ன குழம்பு உனக்கு வேணும்? புளி குழம்பு வேணுமா, சாம்பார் வேணுமா? சாம்பார் தான் வேணுமா?
சாம்பார்.
சாம்பார் தான் வைக்கிறாச்சி.
தண்ணி ஊற்றி.
ஆ தண்ணி ஊற்றி விளாட போகிறாங்களாம், அதில் குழம்பு வைக்க போகிறாங்களாம்.
அது தண்ணி ஊற்றி விளாடு.
வடிய விடாமல் செய்யணும்.
ஆச்சிக்கு தானே செஞ்சு கொடுக்குற.
போட்டேன் ஆச்சி, உடச்சி போட்டேன்.
நமக்கு.
கார் போய்கிட்டு இருக்குதா?
சிங்கப்பாலே சிங்கப்பாலே ஒன்று வச்சுக்க, ரெண்டு ஆள் எடுத்து வச்சுக்கிட்டேன்.
பருப்பும் பாசி பருப்பும் நல்லா அவிஞ்சிட்டு இப்போ காய்கறியை சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்துக்கிடுவோம். காய் அரை வெந்து வரையும் நம்ம குழம்ப கூட்டிடுவோங்க. சாம்பாருக்கு வைக்கிறோம். ஒரு அடுப்பில் வந்து கூட்டு வைக்க போகிறோம். எண்ணெய் சூடேறிட்டு கொஞ்சம் கடலை பருப்பும் போட்டுக்கிடுவோம்.
மேல பச்சா மேல பச்சா
ஆமாம்,
அதே
இப்போ வெங்காயம் மிளகாயை சேர்த்துக்கிடுவோம்.
அண்ணா போய.
இப்போ சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி, நம்ம அரைச்ச தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துருவோங்க.
சாம்பார் பொடி நம்ம அம்மியில் அரைச்ச தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. குழம்பு வத்தி வரட்டும், வெந்து வரட்டும், நல்லா தாளிச்சுக்கிருவோம். இப்போ நம்ம காயை வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ காயை சேர்த்துக்கிருவோம். மஞ்சப்பொடி சேர்த்துக்கிருவோம். நல்லா உப்பு சேர்த்துக்கிருவோம். நம்ம பருப்பு சேர்த்துக்கிருவோம். அரைச்ச தேங்காவில் நம்ம கொஞ்சம் தேங்காய் எடுத்துக்கிட்டோம். போட்டு மூடிடுவோம். காய் நல்லா வெந்து வரட்டும். குழம்பை இறக்கிக்கிருவோம். குழம்பு நல்லா வெந்து வந்துருச்சு. சேர்த்துக்கிடுவோம். பூச்சி விடு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். என் பேரனை பாருங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க சிரிக்கிறான். இன்னைக்கு எல்லாருமே சாம்பார் வச்சு இன்னைக்கு புடலங்காயை நல்லா பொரித்து இன்னைக்கு சாப்பிட்றோம். சைவ சாப்பாடு. நீங்களும் சாப்பிட ஆசையாக இருந்தால் கண்டிப்பாக வாங்க.
சாப்பிட்டுட்டு இருக்காங்க பிள்ளைங்க, எங்கள் வீட்டுக்காரவங்கெல்லாம். சாம்பாரை சொல்லவே வேண்டாம், அதோட ருசியும் டேஸ்ட்டையும் உங்களுக்கே தெரியும். சாம்பார்ண்டா எவ்வளோ பிடிக்கும்னு. நல்ல ஒரு ருசியாக இருக்குதுங்க சாம்பார். நல்லா அருமையாக இருக்குங்க சாப்பாடு. பாருங்க, அவங்களுக்கு சாம்பார் சூப்பராக இருக்குதுன்னு சொல்கிறாப்புல.
எல்லாத்துக்கும் முத்தாரம்மன் அருள் கிடைக்கட்டும். இன்னைக்கு வந்து நாங்கள் விரத சாப்பாடு சாப்பிட்றோம். எங்கள் அத்தை சாம்பார் வச்சு பொடலங்காய் கூட்டு பொரிச்சிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது.
இது சாம்பார் வச்சு கூட்டு வச்சு நல்லா விரத சாப்பாடு சாப்பிட்றோம்.
நான் வச்சேன் தண்ணி.
இதேமாரி சமைச்சி சாப்பிட்டு பாருங்கள். நாங்கள் கோயிலுக்கு விரதம் இருக்கோம், முத்தாரம்மன் கோயிலுக்கு. சூப்பராக இருக்குங்க சாம்பார்.
நீங்களும் குடும்பத்தோட முத்தாரம்மனுக்கு மாலை அணிஞ்சிற பக்தர்கள்லாம் இப்படி சாம்பார் சைவ சாப்பாடாக விதவிதமாக சமைச்சு நல்லா சாப்பிடுங்க. நல்லா உடம்ப ஆரோக்கியமாக தேத்திக்கோங்க. ரொம்ப இதே மாதிரி சந்தோஷமாக குடும்பத்தோடு சமைச்சு சாப்பிட்டுட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கீழே உள்ள பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.